கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரின் பார்வையில் இருக்கும்போது. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன். சங்கீதம் பதினெட்டு மூன்று. இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்திலே ஜெர்மன் நாட்டுப் படைகள் அடிக்கடி குண்டு வீசி தாக்குதல் நடத்தின. அனைத்து ஜனங்களும் பயத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு அங்கலாய்த்து கொண்டிருந்த போது வயதான ஒரு பெண் மாத்திரம் மிகுந்த அமைதியோடு காணப்பட்டார்களாம். ஒருவர் அந்த பெண்மணியிடம் சென்று, எப்படி உங்களால் இந்த கலவரத்தின் நடுவில் அமைதியாக இருக்க முடிகிறது என்று கேட்டாராம். அந்த பெண்மணி சொன்னாலாம், எப்பொழுதும் ஆண்டவரை நினைத்து ஜெபிக்கிறேன், இரவு பொழுதிலும் ஜெபத்தோடு தூங்க செல்கிறேன். ஆண்டவரின் பார்வையிலே நான் இருக்கிறேன், அவர் என்னை கவனித்து கொண்டே இருக்கிறார் என்ற நம்பிக்கையே நான் அமைதியாக தூங்கவும் பயமில்லாமல் வாழவும் உதவுகிறது என்று சொன்னாலாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்திலும் நாம் பார்க்கிறோம், தனக்கும் தன் சத்துருக்களுக்கும் இடையே தாவீது ஆண்டவரை முன்பாக நிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். யுத்தத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவரது ஒத்தாசை மட்டுமல்ல, ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று நமக்காக செயல்பட்டு வெற்றியை தருகிறார் என்ற விசுவாசத்தோடு அவர் வாழ்ந்தார். எனவேதான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தனக்கு முன்பாக ஆண்டவரை நிறுத்தாத மனிதர்களை குறித்தும் தாவீது சில வசனங்களில் சொல்லுகிறார். ஆனால் தாவீதோ எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து செயல்படுகிறவராக காணப்படுகிறார். கோலியாத்திற்கு முன்பாக தாவீது யுத்தம் பண்ண சென்றபோது, நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன் என்று தைரியத்தோடு அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். எதிரிகள் எதிர்ப்புகள் நடுவே தாவீது எப்பொழுதும் ஆண்டவரை நினைத்து அவரிடம் ஜெபித்து செயல்பட்டதால் அவருக்கு ஒரு தைரியம் கிடைத்தது. ஆகவே தைரியத்தோடு எல்லாவற்றையும் சந்தித்தார் என்று பார்க்கிறோம். மட்டுமல்ல, ஆண்டவர் அவருக்கு முன்பாக நின்று செயல்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். முசுக்கட்டை செடியின் நுனியிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்துக்கு புறப்படு, பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்றார் என்ற வசனத்தை நாம் வாசிக்கும்போது ஆண்டவர் அவருக்கு முன்பாக சென்று தாவீதுக்காக யாவையும் செய்து முடித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். யுத்தத்திலோ அல்லது எந்த சோதனைகளின் நடுவிலும் ஆண்டவர் கண்கள் தாவீதோடு இருந்ததினால், தாவீதும் ஆண்டவரையே நோக்கி பார்த்ததினால் அவர்களது வாழ்க்கையில் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவி செய்ய ஆண்டவரால் முடிந்தது. ஆம், என அன்பானவர்களே, நாமும் நம்மளுடைய பிரச்சனைகளின் நடுவில் சோர்ந்து போகாமல், புலம்பாமல், கலங்காமல் அமைதியோடு கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் என் மேல் பார்வையை வைத்துள்ளார் என்று விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போது நிச்சயம் நமது காரியங்களும் ஜெயமாய் முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, தாவீது எப்பொழுதும் உம்மையே முன்பாக வைத்து உம்மை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவரே துதிக்கு பாத்திரராகி உம்மை நோக்கி அவர் துதிக்கும் போது கர்த்தாவே, அவரது சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சித்த தேவன் இன்றும் எங்களது வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளின் மத்தியிலும் நீர் எங்களுக்கு துணையாய் நின்று ஆண்டவரே சத்துருக்களின் கைகளுக்கு விலக்கி மீட்டுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.